இன்று ஒரு லாட்ரி சீட்டு விழுந்தது மாதிரி நம்மளுடைய நேயர்களுக்கு பூரா நினச்சிக்கிறேங்க. எப்படின்னா, இந்த சேனல் ஆரம்பிச்சு நல்லா பாருங்க. ஆ இப்பயாவது பரவாயில்ல, ஒரு ரெண்டரை வருஷம் அனுபவத்தில் ஏதோ பேசுகிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டரை வருஷம் அனுபவத்தில் நான் பேசும்போதே குளறி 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 பேசுவேன். இப்பயே இப்படி திக்கி திக்கி தடுமாறி தடுமாறி பேசுகிறேன் அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் எப்படி பேசியிருப்பேன்? ஒரு சில வீடியோலாம் ஏய்யா போட்டு போட்டு ரொம்பமா அரு உளர்ற அப்படின்னு கூட கமெண்டில் திட்டியிருக்காங்க. நீங்களே பாருங்க. காரணம் என்னன்னா, பேசும்போது ஒரு பய உணர்ச்சி. என்ன சொன்னாங்க ஆரம்பத்தில், இந்த மாதிரி நீ பேசுனீன்னா உடனே வீடியோ எடுத்து தப்பா ஏதாவது பேசிட்டீங்கன்னா உன்னை கொண்டே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு போடுவாங்க அப்படி இப்படின்னு மிரட்டு மிரட்டு மிரட்டினாங்க. அதை மனசுக்குள்ள வச்ச உடனே எங்கே கொண்டே நம்மளை உள்ளக்க வச்சு போறாங்களோன்னு பயந்துக்கிட்டு நான் திக்கி திக்கி தடுமாறி தடுமாறி பேசுவேன். இப்பயே இப்படின்னா இப்போ ஆரம்பத்தில் ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருப்பேன்? ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி வீடியோ திணறி திணறி பேசினாலும் இன்னைக்கு எனக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைசர் இருக்காங்கன்னு பாருங்க. என்னுடைய வீடியோவை எப்படி ஒரு சிலர் கமெண்ட்டுகள் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நான் வந்து மேலே வந்ததுக்கு காரணம், அடிப்படை காரணம் என்ன? என்னுடைய கையில் உள்ள, நல்லா பாருங்க, என்னுடைய கையில் உள்ள இந்த புஸ்தகம், இந்த பழங்கால புஸ்தகம் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல வெளிவந்தது. ஆத்ம ராஜ்யம் என்னும் வைத்திய சார சங்கீரம். இதை வச்சுக்கிட்டேன் இந்த கிளப்பு கிளப்புறேன். அப் சரியா? நான் அல்ல, நான் செய் ஒரு சாதாரண செய்தி வாசிப்பாளன். இதே புக்கு உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்களும் இதே மாதிரி வைத்தியரா மாறலாம். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, அந்த காலத்துல என்ன செய்வாங்க நல்லா பாருங்க, கல் உருக்கி பூண்டு அப்படின்னு ஒரு பூண்டு. அது என்ன செய்யும்னா, ஒரு சிலைகள் வடிக்கிறாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நல்லா பாருங்க, ஒரு சில கோயில்களை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி சிற்ப வேலைகள் செஞ்சிருப்பாங்க. அந்த கல்லை வந்து உருக்க, அதாவது உளிகோட போக முடியாத இடத்துல இதை என்ன செய்வாங்க, இந்த கல் உருக்கி, நல்லா எழுதிக்கிறீங்க, கல் உருக்கி பூண்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மூலிகையை தடவிட்டா மறுநாள் வந்து காலையில வந்து பார்த்தா அந்த க மூலிகை எவ்வளவு தூரத்துக்கு பட்டிருக்கோ அந்த இடம் பூரா மாவா போயிடும். அப்படியே தொடச்சி எடுத்து விட்டுறலாம், உளி வச்சு அடிக்க தேவையில்லை. அப்ப பாலிஷ் பண்றதுக்கு அந்த காலத்துல இதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி மூலிகையில பயன்படுத்தி இன்னைக்கு மிஷின் நவீன காலத்துல நல்லா கவனம் பயிலுங்க. ஏன்னா உதாரணத்துக்கு எங்க கோயில்ல வந்து பாருங்க, கம்ப்யூட்டர் வந்த பிறகு இன்னைக்கு வந்து பல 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 பலன்னு மொசைக்கு தரையெல்லாம் மின்ற அளவுக்கு வச்சிருக்காங்க. ஆனால் நீங்க வந்து எங்க ஊர் கோயில்ல பாருங்க, இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியை விட அன்னைக்கு பண்ணியிருக்காங்க, வல்லு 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 வல்லுன்னு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் கா உருவாங்கினதுக்கு, கல்லை உருவாக்குனதுக்கு காரணம் இந்த மாதிரி மூலிகைகள். அப்ப என்ன செய்யும், இந்த கல்லூரிக்கு பூண்டுங்கிறது வலுவலுன்னு ஆக்கிறேன். இது எதுக்கு ரொம்ப மாதிரியா இருக்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு சில மூலிகைகளை யாரும் சொல்லாம மறந்துட்டாங்க. சாரி, சொன்னா அது சொச்ச செய்யாது, அடுத்தவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்ட்டு. ஒரு பிளேடுன ஒரு கத்தின அருவானால சதையை வெட்டிப்புட்டு அந்த வெட்டின இடத்துல ஒரு பச்சிலையை தடவிட்டு மூடிட்டு கட்டி வச்சா அந்த சதையை ஒட்டிக்கிறோம். அதுக்கு பேரு சதை ஒட்டி இலை. அதுதான் என்ன செய்யும், உடைஞ்சு போன எலும்பையும் கூட்டும். அது எத்தனை பேருக்கு தெரியும், யார் யாருக்கு தெரியும்? அதை என்ன செய்வாங்க, அவங்க குடும்பம் மட்டும் புழைக்கிறதுக்கு பரம்பரை பரம்பரையா இது யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சா சொச்ச செய்யாது அப்படின்னு மூடி மறைச்சு போடுவாங்க. இந்த மாதிரி வந்ததுனால தாங்க இரும்பையும் தங்கமாக மாற்றக்கூடிய கலைகள் இருந்த நாடு இன்னைக்கு சீரழியுது. ஒரு பவுன் இன்னைக்கு என்ன விலைங்க? வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாகிற கிராமத்து மக்கள்ல போய் பாருங்க, வீடுகள்ல இப்பயாவது இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கவரிங் தோடு வந்ததுனால பெண்கள் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு போடுறாங்க. எனக்கு விவரம் தெரிய எத்தனை பெண்கள் தெரியுமா, இந்த சீவி விளக்கு மாதிரின்னு ஒண்ணு இருக்கு. அதை இந்த காதுல உள்ள தோட்டை கழட்டிப்பட்டு காது தூந்து போகக்கூடாதுன்னா அந்த சீவி விளக்க மாட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வருவாங்க, சந்தைக்கு வருவாங்க, பப்ளிக்ல வருவாங்க. இன்னைக்கு யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, அவ்வளவு வறுமையில இருக்கிற பெண்கள் வந்து குடும்பங்கள் வந்து யாராவது இன்னைக்கு தங்கத்தை வாங்க நினைக்க முடியுமா? சோ ஆனால் இதே நேரத்துல நல்லா கவனமா சிந்திச்சு பாருங்க. கேரளாவுல பத்மநாப கோயில்ல எத்தனை லாரி தங்கங்கள் எடுத்திருக்காங்க, இன்னமும் எடுக்கலாம். அப்ப இவ்வளவு தங்கங்களை ஜேசிபி வச்சு தோண்டுனாங்களா? அந்த காலத்துல தங்க சுரங்கத்திலிருந்து எடுத்தாங்களா? இல்லை. சித்தர்கள் ஞானிகள் என்ன செய்யறது, வைத்தியர்களை பூரா வரிசையா உட்கார வச்சு இரும்ப தங்கமாக்குற செங்கற்றாலை அது சம்பந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ற மூலிகைகளை பூராத்தையும் ஒன்னா கொண்டாந்து அதை ப்ராசஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா புடம் போட்டு புடம் போட்டு அதை மாத்துனாங்க. நல்லா பாருங்க, நிலக்கரி எங்க இருந்து வருது? மரத்துல இருந்து தானே வருது. அந்த மரம் பல்லாயிரம் வருஷமா இந்த பூமியில கிடக்கும்போது அதுல உள்ள கார்பன் வெளியேறிடுச்சுன்னா கார்பன் வெளியேறிடும், அந்த நிலக்கரி எரியும். அப்ப கருப்பு தங்கம்னு பேர் வாங்கின நிலக்கரி எப்படி உருவாச்சோ அதே மாதிரி இரும்பையும் தங்கமாக மாற்ற முடியும். நல்லா பாருங்க, பாக்கு என்ன நிறம்? சிகப்பு கலரா? இல்லை, பிரவுன் கலரு. சிகப்புக்கும் பிரவுனுக்கும் சம்பந்தமே இல்லை. வெத்தலை என்ன கலரு? பச்சை கலரு. சுண்ணாம்பு என்ன கலரு? வெள்ளை கலரு. இதை இன்னென்ன சரி வீதத்தில் பயன்படுத்தினால் சிகப்பு மூலிகை சிகப்பு தான் ஒரு சாறு உருவாக்க முடியும்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதே மாதிரி இரும்பு தங்கமாக்குற மெத்தடு கண்டுபிடிச்சாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க, அப்படியே அமர்த்திட்டாங்க.
இன்னமும் எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். தேள் கொட்டுனா பாம்பு கடிச்சு செத்து போனாலும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், செத்தவனையும் காப்பாற்ற கூடிய மூலிகை இருக்கா இல்லையா? அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுடைய வழி வழியா வந்தவங்க யாரும் சொல்லாம மறைச்சிட்டாங்க. அதே மாதிரி நானும் மறைக்க விரும்பவில்லை. ஒரு புக்கை, இந்த புக்கை வந்து ஐநூத்தி எழுபது பக்கம், அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல வந்தாலும் மறுபடியும் இதை என்ன செஞ்சாங்க, இதை வந்து இதை காப்பி அடிப்பாங்கல்ல, காப்பி அடிச்சு வேற பேர்ல போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பேர் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், அந்த பதினஞ்சுல ஒரு புக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த புக்கை நான் என்ன செஞ்சிருக்கேன், ஒரு பக்கத்துக்கு இருபது ரூபா அப்படின்னு போட்டோ ஸ்டுடியோவில் போய் இதை பொறுமையாக எடுத்து அதை இதில் அந்த கேமராவிலேருந்து மெமரியை எடுத்து ஒரு பென்ட்ரைவில் ஏற்றி, பென்ட்ரைவ்லேருந்து சிஸ்டத்தில் போட்டு, சிஸ்டத்துலேருந்து காப்பி பண்ணி பென்ட்ரைவில் வச்சு இப்படி ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். யாருக்காவது என்னுடைய புக்கு வேணும், நல்லா பாருங்க, சம்பாதிக்கணும், செத்து போனால் தலைமுடியை கொண்டுட்டு போக முடியாது, அதை உணர்ந்தவர்கள். ஏன்னா ப சம்பாதிக்கணும், அதை வச்சு நம்ம கோடி கோடியா சம்பாதிக்கிறங்கிற எண்ணத்துல உள்ளவர்களுக்கு இது கட்டுப்படாது. ஆனா முன்னோர்கள் மறைச்சது எதனால, கண்டவனு சம்பாதிக்க நம்ம சம்பாதிக்கணும்னு அவங்க வச்சது. ஆனா நான் வந்து அப்படி இல்லை. வைத்தியம் பாருங்க, மக்களுடைய நோயை போக்குனால் உங்களுடைய கர்ம வினை தீரும். அந்த அடிப்படையில நீங்க வைத்தியரா மாறணும். ஆள் மனசுல நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை உங்களுக்குள்ள என்னைக்கு வருதோ அன்னைக்கு சொல்லுங்க. இந்த புஸ்தகத்தை நான் நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நான் பிடிஎஃபா அனுப்புறேன். நம்மளுடைய நாட்டு மருந்து கடைகள்ல முந்தி கிடைக்காத மூலிகைகள் கூட இப்ப கிடைக்குது. காரணம், எங்க ஐயா செய்ய முடியாத மருந்தை பூரா இப்ப நான் செய்யறேன். அதுக்கு என்ன காரணம், இன்னைக்கு வசதி, போக்குவரத்து வசதி. இன்னைக்கு ஜிபேல போட்டேன்னா ரெண்டு நாள்ல வந்துடுது எனக்கு வீட்டுக்கு. இமயமலையில இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இன்னைக்கு பணத்தை போட்டோம்னா நம்மளை தேடி பொருள் வருது. அந்த மாதிரி இன்னைக்கு பொருள்கள் வர்றதுனால நம்மளுடைய முன்னோர்கள் செய்ய முடியாத வைத்தியத்தை கூட நம்ம பண்ண முடியும். இப்ப அதுக்காக அரசு அரசு மருந்தை நம்ம குறை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நம்ம வைத்தியமும் அழியக்கூடாது. அந்த அடிப்படையில சித்த வைத்தியம் அழியக்கூடாதுங்கிற எண்ணத்துலதான் நான் சொல்றேன். யாருக்காவது இந்த வைத்திய புஸ்தகம் தேவைப்பட்டா நீங்க எங்கே போனாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் தேடி தேடி அலைஞ்சிட்டுதே கடைசியா சரி ஏன் இந்த புக்கு கிழிஞ்சு போச்சு அப்படின்னு பா தேடி தேடி கிடைக்கல. அதனால தான் இதை பொக்கி பொக்கிஷமா ஃபைல் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். யாருக்காவது வேணும்னா நல்லா பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நல்ல எண்ணத்தோடு செயல்படுங்க, நல்லது செய்யணுங்கிற எண்ண உணர்வு தொடர்பு கொள்ளுங்க. இதை நீங்க வைத்தியரா மாறுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பத்து பேருக்கு போய் சேர்றதுக்கு நீங்க எப்படி நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம், அதே மாதிரி மற்றவங்களுக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.